இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குகிறவர். ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலே நற்கருணை உட்கொள்ளும் முன் திவ்ய நற்கருணையை தூக்கி பிடித்து குருவானவர் இயேசுவை சுட்டி காட்டுகின்ற ஜெபம் அது. முதல் முதலாக அறிவிக்கப்பட்டது புனித திருமுழுக்கு யோவான் வாயிலிருந்து. செம்மறியும் பாவ மன்னிப்பும் யூத மக்களுக்கு நன்கு பரிச்சயமான வார்த்தைகள், பொருள் விளங்கும். ஏனென்றால் அவர்கள் முதல் பாஸ்காவை கொண்டாடிய போது எகிப்திலிருந்து விடுதலை அடைந்து புறப்பட்ட அந்த நாளிலே செம்மறி என்ற அந்த ஆட்டுக்குட்டியை பலியிட்டார்கள். பிறகு இறைவாக்கினர் வாயிலாக முன்னறிவிக்கப்பட்டு செம்மறி பாவத்தின் பலியாக ஒப்புக் கொடுக்கப்படும், பாவ மன்னிப்பை கொண்டு வரும், விடுதலையை கொண்டு வரும் என்று அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக எசாயா இறைவாக்கினர் அவருடைய துன்புறும் ஊழியன் பகுதியிலே இதை சொல்லியிருக்கிறார். எனவே திருமுழுக்கு யோவான் முதன்முறையாக இயேசுவை சுட்டி காட்டிய பொழுது, இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குகின்றவர் என்று சொல்லுகிற பொழுது சீடர்களுக்கு ஒரே ஆச்சரியமாகவும் வியப்பாகவும் இருந்திருக்கும், பொருள் புரிந்திருக்கும். நீர் வளர வேண்டும், நான் குறைய வேண்டும். இவரை பற்றி தான் நான் உங்களுக்கு சொன்னேன். ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய வழியை செம்மைப்படுத்த நான் வந்தேன் என்று திருமுழுக்கு யோவான் தன்னை பற்றி சொல்லி தனக்கென்று ஒரு சீடர் கூட்டத்தை உருவாக்கி வைத்திருந்தார். அவர்கள் முன்னே இந்த வார்த்தையை சொல்கிறார். ஒவ்வொரு முறையும் திருப்பலியின் போது இதை நாம் கேட்கிறோம். இவர் இயேசு என் பாவ பலி, ஒப்பு கொடுக்கப்பட்ட பலி. எனவே பாவம் நீங்கி அவரை உண்டு அந்த பலியின் பலனை அனுபவிக்க தயாராக இருக்கிறோமா என்பது நம்மையே ஆய்வு செய்து பார்த்து கொள்வது நல்லது. ஆண்டின் பொதுக்காலத்திலே பயணித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இயேசுவை செம்மறியாக பார்த்து நமக்காக அவர் வந்தார் என்ற உண்மையை புரிந்து கொண்டு அவர் வழியிலே நடக்க முயற்சி செய்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.